வணக்கம், வாழ்க வளமுடன். அன்பர்களே, நமக்கு ஒரு நல்ல சுகம் கிடைக்கணும், நல்ல ஆரோக்கியம் கிடைக்கணும், ஒரு வீடு நிலம் வாய்ப்பெல்லாம் கிடைக்கணும், எந்த இடத்துல போனால் அந்த முயற்சி நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இது என்னன்னு கேட்டிங்கன்னா, நாலாம் பாவகமும் ராசிநாதனின் தொடர்பும் அப்படின்னு. இது ஒரு ஜாதகம், ஈரோடு மாவட்டத்தில் ஜனிச்சவருடைய ஜாதகம், பிறந்தவருடைய ஜாதகம். 24/5/1986 சாயங்காலம் 6:45 PM. இப்போ நடப்பு தசை சுக்கிர தசை புதன் புத்தி. நடப்பு தசை சுக்கிர தசை புதன் புத்தி. அப்போ இந்த ஜாதகம் என்னிடம் பார்க்க வந்த பொழுது இந்த ஜாதகருக்கு நாம எப்படி ஒரு தொடர்பு சொன்னோம்னா, பொதுவா ஒரு லக்னத்துக்கு நாலாம் பாவகத்துடைய அதிபதியும் என்ன எங்க இருக்கிறார், எந்த இடத்துல இருந்து அவருடைய செயல் எப்படி நடக்குது, அப்போ எந்த இந்த விஷயங்களை சாதிப்பாங்க, எந்தெந்த விஷயங்களை கடந்து வருவாங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு விளக்கப்பதிவா இந்த ராசி கட்டம். அதாவது இந்த ராசி இவருக்கு ராசி லக்னம் ஒண்ணு, விருச்சிக ராசி விருச்சிக லக்னம். அப்போ விருச்சிக ராசியிலே சந்திரன் சனி, 2இல் செவ்வாய், 3இல் மாந்தி, 4இல் குரு, 6இல் ராகு, 7இல் சூரியன் புதன், 8இல் சுக்கிரன், 12இல் கேது. அப்போ இந்த ராசியில கிரகங்கள் எப்படி பார்க்குது, நாலாம் பாவகம் எப்படி சம்பந்தப்படுது, 10ஆம் பாவகம் எப்படி சம்பந்தப்படுது, 2ஆம் பாவகம் எப்படி சம்பந்தப்படுது, 12ஆம் பாவகம் எப்படி சம்பந்தப்படுது, 8ஆம் பாவகம் எப்படி சம்பந்தப்படுதுங்கிறதுக்கு நான் வந்து அதுக்கு மார்க் போட்டிருக்கேன். அதாவது நம்ம ஃபர்ஸ்ட் இப்ப நாலாம் பாவகத்தை பார்க்கறதுனால நம்ம அந்த சுகம், இடம், தொழில், வாய்ப்பு, அதாவது நம்ம தொழில்னால சுகம் பெறுவோமா, இடத்துனால சுகம் பெறுவோமா, குடும்பத்தினால சுகம் பெறுவோமா, ஆரோக்கியத்தினால ஒரு சுகம் பெறுவோமா எப்படிங்கிறது நாம வந்து இந்த ஜாதகத்துல பார்க்க போறோம். அப்போ இந்த ஜாதகத்துடைய முதலில் தொடர்புகளை நாம் பார்க்கிறோம். நாலாம் பாவாதிபதியுடைய தொடர்பு எங்க இருக்கு அப்படின்னு பார்க்கிறோம். இந்த நாலாம் பாவாதிபதிய தொடர்பு எந்தெந்த இடத்துல இருக்கு? அப்போ நமக்கு நாலாம் பாவகாதிபதி எங்க இருக்கிறார், அவர் நாலாம் பாவகத்தில் இருந்து எந்த இடத்தை பார்க்கிறார், யாருடைய எந்த பாவகாதிபதியுடைய தொடர்புடைய இடத்தை பார்க்கிறார் அப்படிங்கிறதும் நாம வந்து இந்த ஜாதகத்துல கணக்கெடுத்துக்கிறோம். அப்போ இங்க 3க்கும் 4க்கும் உடையவர் ராசியில், 3க்கும் 4க்கும் உடைய அதிபதி சனி பகவான். இந்த லக்னத்துக்கு 3க்கும் 4க்கும் உடைய அதிபதி சனி பகவான் ராசியிலேயே இருக்கார், விருச்சிக ராசியிலேயே இருக்கார், விருச்சிக ராசியிலேயே இருக்கிறார். சந்திரன் கூட, சந்திரனும் சனியும் சேர்ந்து இருந்தால் புனர்ப்பு தோஷம்னு கூட சொல்லுவோம், அதை பார்த்துக்கலாம். அப்போ இந்த 3 குடையவனும் 4 குடையவனும் லக்னத்தில் இருக்கிறார்கள். 3 குடையவனும் 4 குடையவனும் லக்னத்தில் இருந்து அவர் பார்ப்பது யாரை பார்க்கிறாரு? ஏழாம் இடத்தில் 10 குடையவனையும் 8 குடையவனையும் பார்க்கிறார். ஏழாம் இடத்துல யாரை பார்க்கிறாரு? ஏழாம் இடத்தை சமசப்தமாக பார்த்து 10 குடையவனையும் 8 குடையவனையும் பார்க்கிறார். ஒன்பதாம் இடத்து அதிபதியோட இருந்து, அதாவது ஒரு நீச்ச கிரகம், 9 பாதகாதிபதி நீச்சமா இருந்த வீட்டுல இருந்து அந்த சனி பகவான் 10 குடைய சூரியனையும் 8 குடைய புதனையும் பார்க்கிறார். நாலுக்குடையவர், நாலுக்குடையவர், நாலுக்குடையவர். அந்த நாலாம் பாவகத்தில் 2 குடையவரும் 5 குடையவருமான குரு அவருடைய இடத்துல, சனி பகவானுடைய இடத்துல போய் அங்க உட்கார்ந்திருக்கார். அவர் வீட்டுக்கு அவர் 12ஆம் அதிபதியாக, ரெண்டாம் வீட்டிற்கு 3ஆம் அதிபதியாகவும், அவர் வீட்டிற்கு 12ஆம் அதிபதியாகவும், அதாவது அவர் ரெண்டு வீட்டுக்கு 3 12ஆ போய் உட்காந்துக்கிறார். எங்க உட்காந்துக்கிறார்? 3 12ஆ போய் குரு உட்காந்துக்கிறார். அப்போ இந்த ஜாதகருக்கு எப்படி வெற்றி வரும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த ஜாதகருடைய வெற்றி எந்த இடத்துல வரும் அப்படின்னா, அதாவது <clears throat> 4ஆம் இடத்தில் குரு, சனி பகவானுடைய வீட்டில் குரு இருக்கிறார். சனிக்கு கேந்திரத்தில் இருக்கிறார். நீச்ச சந்திரனுக்கு கேந்திரத்தில் இருக்கிறார். அப்ப பொதுவாக இது ஒரு நீச்சபங்க ராஜயோகம் உள்ள ஜாதகம்னு எடுத்துக்கலாம். அதே கூட சனி ஊடையே ராசி அதிபதியா பாதகாதிபதியா சந்திரன் இருக்கிறார் நீச்சமாக, சந்திரன் நீச்சமாக. அப்போ இந்த ஜாதகம் பார்க்கக்கூடிய இடம் எது மெயினா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த 3 குடையவனும் 4 குடையவனும் ராசியில் போய் இருந்து 7 குடையவனையும் 10 குடையவனையும் பார்க்கிறார். 7 குடையவனையும் 10 குடையவனையும் போய் பார்க்கிறார். அந்த 7 குடையவனும் 7 குடையவன் யாரு? சுக்கிரன். அந்த சுக்கிரன் 8ல மறைஞ்சிருக்கிறார். புதன் 7ல இருக்கிறார். சுக்கிர புதன் பரிவர்த்தனை இருக்கு. அப்போ இந்த 7ஆம் வீட்டில் புதனையும் நமக்கு சூரியனையும் பார்க்கிறார். அப்போ இந்த 10ஆம் வீடும் 7ஆம் வீடும் சம்மந்தப்படுகிறது. 10ம் 7ம் சம்பந்தப்படுகிறது. அந்த பார்வையை சனி பார்க்கிறார். அப்போ இந்த ஜாதகத்துக்கு 7ஆம் வீடு, இந்த ஜாதகத்துக்கு 7ஆம் வீடு என்ன வீடு? கலத்திரகாரகன் வீடு. அந்த கலத்திரகாரன் எங்க போயிருக்கிறார்? அவர் வீட்டுக்கு லாபஸ்தானத்தில் இருக்கிறார். யாருடைய தொடர்பை பெறுகிறார்? செவ்வாயுடைய தொடர்பை பெறுகிறார். யாருடைய தொடர்பை பெறுகிறார்? செவ்வாயுடைய தொடர்பை பெறுகிறார். அதே போல அந்த சுக்கிர செவ்வாய் பார்வையும் இருக்கிறது. அப்போ இந்த 7ஆம் வீடை கலத்திர வீடை எடுத்து அந்த செவ்வாயும் மாங்கல்யமாக எடுத்து அந்த சுக்கிரனையும் மனைவியாக எடுத்து கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் தான் உங்க ஜாதகத்துல உங்களுக்கு முன்னேற்றம். அதே போல மனைவியுடைய நாட்டில் போய் வாழ்ந்தால்தான் உங்களுக்கு முன்னேற்றம். அதற்கு முன்னாடி நீங்க என்ன பண்ணீங்கனாலும் உங்களுக்கு வருமானம் இருக்காது அப்படின்னு நம்ம சொல்றோம். இந்த ஜாதகத்துல எப்படி 10 குடையவனும் 7 குடையவனும் ராசியாதிபதி பார்க்கிறார்.
ராசியாதிபதி, அதாவது ராசியில் 3 குடையவனும் 4 குடையவனான சனி பகவான் பார்க்கிறார். 3 குடையவனும் 4 குடையவனான சனி பகவான் 10 குடையவனையும் 7ஆம் வீட்டையும் பார்க்கிறார். அங்கு 8ஆம் அதிபதி மாங்கல்யம்னு சொல்லக்கூடிய 8ஆம் அதிபதியும் 7ஆம் அதிபதி கலத்திரகாரன் சொல்லக்கூடிய 7 8 குடைய பரிவர்த்தனை ஆனதுனால அவருடைய சுகம் ஜெயிக்கக்கூடிய இடம், அவருடைய வருமானம் வரக்கூடிய இடம், அவருக்கு லாபம் வரக்கூடிய இடம், அவர் தொழிலே இல்லாம இருந்தாலும் சம்பாதிக்கலன்னு சொல்லக்கூடிய இடம் அவருடைய மனைவியுடைய நாடு. ஏன்னா 7 தான் கலத்திரம், 10 தான் தொழில். இந்த 3 4 கூடையவன் தான் நமக்கு தைரியம் வீரியம் சுகத்துக்குடையவன் சனி பகவான். அந்த சனி பகவான் பார்வை எங்க படுதோ அந்த இடத்துல போயிருந்தா தான் நமக்கு வெற்றி வரும், நம்மளால அதாவது கடந்து செல்ல முடியும் ஒவ்வொரு. அதுக்கு முன்னாடி இவர் நிறைய நஷ்டங்களை சம்பவிச்சிருக்கிறார், நிறைய அவமானங்களை சம்பவிச்சிருக்கிறார், நிறைய விஷயங்களை சம்பவித்து வந்திருக்கிறார். நம்ம சொல்லிட்டோம் இந்த ஜாதகத்துல. இருந்தாலும் நம்ம சிம்பிளா எடுத்துக்கிட்டோம்னாலும் நமக்கு அடிப்படை வருமானங்கிற இடத்துல செவ்வாய் இருக்கிறார் குருவுடைய வீட்டுல. அந்த குரு குருவோட வீட்டுக்கு 12ல இருக்கிறார். அப்போ உனக்கு வருமானம் வரணும்னா நீ நாடு விட்டு போகணும்னு தான் அர்த்தம். உன் ஊரை விட்டு போய் வேற ஊர்ல இருந்தா தான் வருமானம். ஏன்னா குரு அவர் வீட்டுக்கு 12ல இருக்கிறார். அந்த 12ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு வேற வீட்டுக்கு போனா தான் அந்த குருவை ராகு பார்க்கிறார், அந்த குருவை ராகு பார்க்கிறார். இந்த ராகு சுக்கரனையும் பார்க்கிறார், இந்த ராகு சுக்கரனையும் பார்க்கிறார், இந்த ராகு குருவையும் பார்க்கிறார். அப்போ ராகுங்கிறதே வந்து நமக்கு இடம் விட்டு இடம் மாறுதல், வேறொரு நிழல்ல போய் நம்ம மாறி நிற்கணும், வேறொரு நிழலில் மாறி நிற்கணும். அப்ப அந்த நிழல் எங்க இருக்கு? செவ்வாய். செவ்வாய் தனம் வாக்கு மனைவி வீடு. அப்ப அந்த மனைவியுடைய நாட்டுல போய் சார்ந்து நிற்கணும், அப்பதான் முன்னேற்றம் அப்படின்றோம். அப்போ நாம் பெறுவது இந்த நாலாவது அதிபதி எங்கே இருந்து எந்த அவர் திருஷ்டியில பார்வையில எந்த வீட்டை பார்க்கிறாரோ அந்த இடம்தான் நமக்கு சுகம் தரக்கூடிய இடமாக அமைகிறது, நமக்கு வலுப்பெறக்கூடிய இடமாக அமைகிறது. அந்த இடத்தை பலப்படுத்தினால் அதை எப்படி பலப்படுத்தணும்? பெயரியல் முறையிலா, இல்ல அடிப்படை ஜோதிட முறையில, வேத ஜோதிட முறையில, பாரம்பரிய முறையில அப்படிங்கிறது எல்லாமே நாம அந்த பாவகத்துக்குள்ள எடுத்து செயலாற்றும் பொழுது நமக்கு நல்ல வெற்றி கிடைக்கும். செயலாற்றும் பொழுது நமக்கு வெற்றி கிடைக்கும். அந்த செயல்பாடு தான் நாலாம் பாவகமும் ராசிநாதனும் நிற்கக்கூடிய நிலைமையை வைத்து அந்த ராசியுடைய பார்வைகள், அந்த பார்வையுடைய செயல்கள், ராகு எங்கே பார்க்கிறார், அந்த நாலாம் பாவத்தை ராகு பார்க்கிறாரா, ராகுக்கு திரிகோணத்துல செவ்வாய் இருக்காரா, செவ்வாயுடைய பார்வையும் ராகுவுடைய பார்வையும் எந்த கிரகத்து மேல இருக்கு, அந்த கிரகம் அந்த ராகுவுடைய நட்சத்திரத்துல ஒரு கிரகம் நிற்கிறதா, இந்த குரு இப்ப நாலாம் பாவகத்துல 12க்கு, அதாவது 2 5 குடையவர் அவர் வீட்டுக்கு 12 ஆகும், இவர் வீட்டுக்கு 4, அப்ப 12 4 தொடர்பு வருது. அப்ப 12 4 தொடர்புனா வெளியூர் வெளிநாடு சென்றுதான் வருமானம். அப்ப வெளிநாட்டுக்கு போக முடியுமா? ஏன் வெளிநாட்டுக்கு போக முடியாது? இந்த 3 4 கூடையவர் வந்து ராசியிலேயே உட்காந்துக்கிறார், ஜென்மத்திலேயே உட்காந்துக்கிறார். இந்த ஜென்மத்திலேயே இருக்கிற காரணம் அவருக்கு வெளிநாட்டிற்கு போக முடியாது, வெளி மாநிலத்திற்கு போகலாம். அதாவது இருக்கும் சொந்த நாட்டில் இருக்கும் வெளி மாநிலங்களுக்கு வேற பாஷை பேசக்கூடிய இடத்திற்கு செல்லலாம். சந்திரன் சனி புனர்ப்பு தோஷம், சந்திரன் நீச்சமா இருக்கிறதுனால அந்த பாஷை வெளி பாஷைக்கு போகலாம். அப்போ அந்த இடத்தை எடுத்துக்கிட்டு அந்த பாஷைக்கு அடுத்த ஸ்தானத்துல இருக்கிறதே மங்களகரகனான செவ்வாய். அப்போ அந்த செவ்வாயுடைய வீடு குருவுடைய வீடு, அந்த செவ்வாயுடைய வீடு குருவுடைய வீடு. அந்த செவ்வாயை பார்ப்பது சுக்கிரன், இந்த செவ்வாயை பார்ப்பது சுக்கிரன். அப்ப அந்த சுக்கிரன் செவ்வாய் சேர்க்கை உள்ள இடம் எதுவோ அந்த இடத்தை தேடி சென்றால் முன்னேற்றம் வரும். அப்ப இந்த ஜாதகத்துடைய அமைப்பு வெற்றி கிடைக்கக்கூடிய அமைப்பு. அப்ப இந்த வெற்றி எப்படி நம்ம கணக்கு போடுறோம் அப்படின்னா, இந்த சந்திரனுக்கு சனிக்கு 19, 29, செவ்வாய்க்கு 7, 36 வயசுக்கு மேல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா உங்களுக்கு முன்னேற்றம் அப்படின்றல. எப்படி இந்த ராசியில் இருக்கக்கூடிய கிரகத்துடைய ஓரொரு தசா புத்தி காலங்களை வைத்து இரண்டு கூடையவன் தசா புத்தி காலங்களும் பார்வையுடைய தசா புத்தி காலத்துல உங்களுக்கு முன்னேற்றம் வருங்கிறத சொல்லிடலாம். அதுக்கு முன்னாடி நீங்க நிறைய அனுபவத்தை அனுபவிக்கிறதுக்கு முன்னாடியே இந்த ஜாதகம் வந்திருந்தா அந்த இடத்துக்கு போங்க, இந்த முன்னேற்றத்தை அனுபவிக்கலாம் நம்ம சொல்லலாம். அனுபவிச்சுட்டு வந்தா இனிமேல் அனுபவிக்காம இருக்கிறதுக்கு அந்த மாதிரி இடத்த தேடி போய்க்கிங்க, முன்னேற்றம் வரும் அப்படின்னு சொல்லலாம். இதுதான் இந்த நாலாம் இடத்தில் இருந்து எப்படி நம்ம வந்து ஒவ்வொரு வெற்றியை எடுத்துக்க முடியும். இந்த நாலாம் இடத்துக்குரிய வீடு, வாகனம், தேகம், சுகம், அம்மா, இந்த அமைப்புல வெற்றி வரணும்னா நாலாம் 12 கூடி 5 கூடையவன் 4ல, 5 கூடையவன் 4ல, அந்த 5 கூடையவனுக்கு 12ஆம் அதிபதியாக வருகிறார். அப்ப இந்த 5ஆம் இடம் சொந்த ஊரு, சொந்த இடம், சொந்த வீடு, சொந்த பந்தம், அதை விட்டு நாம் விலக வேண்டும், அதை விட்டு விலக வேண்டும். ஏன்னா 12ங்கிறது விளக்கம், பிரிந்து செல்லுதல். அதுக்கு 8ஆம் அதிபதியோட தொடர்பு இருக்குதான்னு பார்த்தா 8ஆம் அதிபதியோட பார்வை இருக்கு. அப்ப இந்த 8ஆம் அதிபதியோட பார்வை இருக்கிறதுனால நாம என்ன பிரிஞ்சுதான் தீரணும். அப்ப அந்த 12ஆம் அதிபதியோடைய பார்வை அனுபவம் இருக்குதா? 12ஆம் அதிபதி சேர்ந்திருக்கிறாருன்னா இந்த குரு 9ஆம் பார்வையாக 12ஆம் அதிபதி வீட்டில் இருக்கிற கேதுவை பார்க்கிறார். அப்ப 12ஆம் அதிபதியும் 12ஆம் இடத்தில் இருக்கும் கிரகத்துடைய பார்வையும் குரு பார்ப்பதினால் அந்த இடத்திற்கு போனால் கடனுட கூடிய நல்ல நிலைமைகளுக்கு, கடன் கூட கூடிய கடன் கூடிய ஒரு நல்ல நிலைமைக்கு நம்ம வர முடியும்.
அப்படிங்கிறத இந்த ஜாதகத்தில் நம்ம சொல்றோம். அப்ப இதே மாதிரி ஒவ்வொரு ஜாதக அமைப்பிலும் நாம் சில விஷயங்களை தெள்ள தெளிவாக எடுக்க முடியும். அவர்கள் கேள்விகளுக்கும் பதில் சொல்ல முடியும். அவர்களுக்கு ஒரு உறுதியான தன்மையை எடுக்க முடியும். செயல்பாட்டுக்கும் செயல் ஆற்றுவதற்கும் உறுதியான தன்மையை கொடுக்க முடியும். இதே போல் எல்லா ஜாதகத்துக்கும் நம்ம பலன் சொல்ல முடியும். பொதுவா நாலாம் பாவகம் நமக்கு வலுப்பெறணும்னா அந்த நாலாம் பாவகத்துக்கு ராசிக்கும் ஏழாம் அதிபதிக்கும் 10ஆம் அதிபதிக்கும் இரண்டாம் அதிபதிக்கும் என்ன தொடர்பு இருக்கு, அந்த தொடர்பு பிரகாரம் நம்ம போனா வெற்றி பெறலாம். வணக்கம், வாழ்க வளமுடன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம், வாழ்க வளமுடன்.